இன்னொருத்தராக வச்சுக்கோங்க. நீ விட்டுறியா ஐயரு?
ஓம் சுபயோ
வச்சுங்க எம்பி வைக்கிட்டு எத்தனை
சுபமங்கலகாரிய சித்தித்தப
சின்ன வீடுன்னா வேணாங்க, பெரிய வீடு கலைஞர் கனவு இல்ல மாதிரி இருந்தால் கட்டித்தாங்க.
இருபது இருபத்தொன்னா இருபதுக்கு இருபத்தொன்று நம்புறீங்களா?
பெரிய வீடு.
பவாதே கவிம் கவீனா உபமஸ்தமஸ்தவம் ஜேஷ்டராஜம் தம்மனாம் ஹானஸ்தீதக மகாகணபதி நம சௌபாக்கிய பிராப்த
அது பேசி அது மாதிரி பண்ணி
வேண்டியோருக்கு சௌபாக்கிய பவந்து. சுகந்த தீபம் தரிசயாமி.
வடகாடு ஊராட்சி மன்ற உறுப்பினர் அவர்களை வருக என வரவேற்று இந்நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள உள்ளாட்சி
கைரேகை பதிய முடியலைன்னா கண் கருவிழி மூலமாக பொருளை பெறுவதற்கும் இருபத்தெட்டாயிரம் ரேஷன் கடையிலே அந்த வசதியும் முதலமைச்சர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதோடு சென்ற மாதம் நானும் எங்கள் துறையினுடைய செயலாளர், மேலாண்மை இயக்குனர், அதே மாதிரி சிவில் சப்ளை கமிஷன்லாம் டெல்லி சென்று ஒன்றிய அமைச்சரை பார்த்து கோதுமை எங்களுக்கு அதிகமாக, ஏன்னா எட்டாயிரம் மெட்ரிக் டன் தான் மாதம் கொடுக்கிறார்கள், அதை இருபத்தையாயிரம் மெட்ரிக் டன்னாக தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். இன்றைக்கு ஒன்றிய அரசு அதை எட்டாயிரம் என்பதை பதினேழாயிரத்தி நூறு பதினேழு பதினேழாயிரத்தி நூறு அளவு, அதாவது மெட்ரிக் டன் அளவிலே கோதுமை தருவதற்கு இன்னைக்கு ஒன்றிய அரசு அனுமதி தந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிந்து இந்த மாதம் முதல் அந்த கோதுமை வழங்க இருக்கிறோம். கூடுதலாக மக்களுக்கு கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இன்னைக்கு பொதுமக்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு, பாமாயில் போன்ற பொருட்கள் தரமான பொருட்களை வழங்குவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர்கள் உத்தரவு வழங்கி அதையும் வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே இன்னைக்கு அரசு ஒவ்வொரு துறையிலும் பல்வேறு காரியங்களை செய்து சிறப்பான ஆட்சியை மக்களுக்கு வழங்க வேண்டும். அரிசியாக இருந்தாலும் சரி, பருப்பாக இருந்தாலும் சரி, பாமாயிலாக இருந்தாலும் சரி, கோதுமையாக இருந்தாலும் தரமான பொருளை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று முடிவு செய்து அதையெல்லாம் வழங்கி கொண்டிருக்கிறோம் என்பதை வந்திருக்கின்ற மக்களுக்கு நான் தெரியப்படுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திறந்து வைத்து சிறப்புரை ஆற்ற வருகை தந்துள்ள மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல்துறை அமைச்சர் அவர்களையும், வாழ்த்துரை வழங்க வருகை தந்துள்ள உயர்திரு திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் அவர்கள்.